மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. பிரதமர் மோடியினுடைய பிரச்சார முதல் தேர்தல் பிரச்சாரம் தமிழ்நாட்டில் நாளைக்கு நடக்க போகுது. மதுராந்தகத்தில் அதற்கான அந்த என்டிஏ கூட்டத்திற்கான அத்தனை பரபரப்பு வேலைகளும் தொடங்கி நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெடியாக இருக்கு. நாளைக்கு மாலையில் ஒரு 3:30 மணிக்கு போல அவர் வந்து பேச போறார் மோடி. இதற்காக நம்ம டெல்லியிலிருந்து கேரளா போயிட்டு கேரளால தான் இங்கே அவர் வந்து இங்கே வருகிறார், தமிழ்நாடு வருகிறார். சென்னை விமான நிலையத்திலேருந்து அவர் வந்து மதுராந்தகத்துக்கு ஹெலிகாப்டர் மூலமாக போக போறார். இப்போ அந்த மாநாட்டு பந்தல்ல, அந்த மாநாட்டில் கூட்டணி என்டிஏ கூட்டணியில இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் மேடை ஏற்றுறதுக்கு தான் திட்டம். அதற்காக தான் 2 நாட்கள் முன்பாகவே பியூஷ் கோயல் இங்கே வந்துட்டாரு. அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பேச்சுவார்த்தை நடத்தி வராதவர்கள் எல்லாம் வர வைக்கிறார். ஏதோ ஒரு விதத்துல அவர்களை வர வைத்து விட்டார்கள். இது ஒரு பெரிய பயங்கர மெகா மிரட்டல் கூட்டணியாக அந்த மேடையில அவங்க காட்சிப்படுத்த போறாங்க. ஏற்கனவே அதிமுகவோடு இருக்கிற பாரிவேந்தர் ஏற்கனவே அங்கதான் இருக்காரு. புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தி அங்கதான் இருக்காரு. இன்னும் நிறைய குட்டி குட்டி கட்சிகள் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. ஜி.கே. வாசன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. ஒரு சீட்டுக்காக இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கூட்டணியில் இருக்காங்க. பிரதானமான கட்சியாக முன்னிலைப்படுத்தப்பட்ட கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ஒன்று பாஜக, அதுக்கப்புறம் அதிமுக. இந்த இரண்டு கட்சிகளுக்கு ஈக்குவலாக சின்னங்களில் மிக பிரதானப்படுத்தப்படுகிற கட்சியா 2 கட்சி இருக்கு. அது ஒண்ணு வந்து நம்ம டிடிவி தினகரனுடைய அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமமுக, இன்னொன்னு பாமகவில் அன்புமணி தலைமையிலான அந்த பாமக. இப்ப நம்ம தேர்தல் கமிஷன்ல வந்து ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் தான் ஒரிஜினல் பாமக, எனக்கு தான் வந்து பாமகவுடைய அனைத்து உரிமைகளும் இருக்கு. அவர் தலைவராக இருந்து அவர் தலைவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு, அவர் இப்ப தலைவரே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேர்தல் கமிஷன்ல வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்காரு, நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு. இது ஒரு நிறைய போயிட்டு இருக்கு, சிவில் கேஸ் ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில கூட்டணி செல்லாதுன்னு வேற சொல்லிட்டாரு. அதிமுகவோட அன்புமணி போய் சேர்ந்தது செல்லாது, இது ஒரிஜினல் பாமக கிடையாது, பாமக நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அறிக்கை, ஜி.கே. மணி ஒரு பக்கம் பேசிட்டு, இவர் வந்து ராமதாஸ் ஒரு பக்கம் டெய்லி ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு பேசிட்டே இருக்காரு. ஆனால் தேர்தல் கமிஷன் சைலண்டா ஒரு வேலை பெருசா பார்த்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரிஜினல் பாமக அந்த கட்சிக்கு தலைவர் வந்து அன்புமணி தான், அந்த கட்சியினுடைய சின்னம் மாம்பழம் தான். ஏன்னா இந்த மாம்பழ சின்னம் அவருக்கு கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நேத்து வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார். யாருன்னா ராமதாசும் சொல்லிட்டு இருந்தாரு, அந்த கட்சியில பிரதானமாக இடம் பிடிச்சிருக்கிற ஜி.கே. மணியும் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, அதுதான் தேர்தல் கமிஷன் யார் கட்டுப்பாட்டுல இயங்குதுன்னு இப்ப தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அவங்க பிரதானமா கரெக்டா கூப்பிட்டு யாருக்கிட்ட செல்வாக்கு இருக்கு என்ன இருக்கு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அவங்களுக்கு பாஜக ஆளும் வர்க்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்வாங்க. இப்போ அந்த மாநாட்டு மேடையில அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி மிரட்டல் கூட்டணி மேடையில ஒரு பக்கம் மாம்பழ சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் குக்கர் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. குக்கர் வந்து டிடிவி தினகரனுடைய சின்னம், மாம்பழ சின்னம் வந்து பாமகல பிரச்சனையா இருக்கிற சின்னம். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இப்ப ராமதாஸ் தரப்பு என்ன நினைச்சதுன்னா, தேர்தல் நேரத்துல ரெண்டு பேருக்குமே மாம்பழம் கிடைக்காது, மாம்பழத்தை முடக்கிடுவோம், நம்ம ஒரு தனி சின்னத்துல நிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் இல்ல இல்ல, நீ பாமகவே கிடையாது, பாமக அன்புமணி கிட்ட தான் இருக்கு, நாங்க அதை உறுதிப்படுத்திட்டோம், அவர் எங்களோட இருக்காரு, வன்னியர்கள் ஓட்டு அப்படிதான் கிடைக்கும்னு பாஜக நம்புது. வன்னியர்கள் ஓட்டு எப்போ பிரிஞ்சு போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அது ராமதாசையும் நம்பல, அன்புமணியும் நம்பல. அது நம்பாதனுடைய விளைவு தான் கடந்த 2021 தேர்தலில் 23 இடங்கள்ல போட்டிட்டு 4 இடம் 5 இடம் தான் ஜெயிக்க முடிஞ்சது. பாக்கி எல்லாத்துலயும் பெரும்பாலும் டெபாசிட் போயிடுச்சு. நிஜமாவே வன்னியர்களுடைய வாக்குகளை பெற்றிருந்தால் அவர்களுக்கு வந்து பெருவாரியான வெற்றி பெற்றிருப்பார்கள், டெபாசிட் போற அளவுக்கு கேவலமா தோத்திருக்க மாட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வன்னியர்கள் பிரிஞ்சு பல கட்சிகளுக்கு மாறிட்டாங்க. அது அதிமுகவுக்கு போயிட்டாங்க, திமுகவுக்கு வந்துட்டாங்க, இன்னும் பிற கட்சிகளுக்கு போயிட்டாங்க. இது போதா குறைக்கு இப்ப இந்த மாநாட்டு மேடையிலேயே அன்புமணிக்கு தான் பாமக என்பதை சொல்லாமல் தேர்தல் கமிஷன் மூலமாக பாஜக உறுதிப்படுத்திடுச்சு. அதை அந்த மேடையில அவங்க காட்சிப்படுத்திட்டாங்க. முதல் போட்டோவா அன்புமணி தான் இருக்கு. இப்ப கூட்டணி கட்சி தலைவருடைய போட்டோ ஒரு பக்கம் வந்து பிரதமர் மோடியுடைய பிரம்மாண்டமான ஒரு புகைப்படம், அது பெரிய ஆளுயர ரொம்ப பெரிய ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல வலது, அதாவது என்னன்னா நம்ம இப்படி பார்க்க போனோம்னா உங்களுக்கு வந்து இடது சைட்ல நம்ம மோடியினுடைய புகைப்படம் இருக்கு. வலது பக்கத்துல மோடி புகைப்படம் எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அதே அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியோட புகைப்படமும் இருக்கு. ஸோ அவர் தான் இங்க கூட்டணியுடைய தலைவர் அப்படின்றத சொல்லாமல் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லல, கூட்டணிக்கு ஒரு அதிமுகவும் பிரதான கட்சி, அதனால அந்த கட்சியினுடைய தலைவர்ன்ற மாதிரி அவருக்கு ஒரு பெரிய ஒரு புகைப்படத்தை வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு புகைப்படங்களுக்கு இடையில மேல கூட்டணி கட்சி தலைவருடைய புகைப்படங்கள்லாம் பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்காங்க. அதுல முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது அன்புமணி, அதுக்கு அடுத்த இடத்துல டிடிவி தினகரன் இருக்காரு, மூன்றாவது இடத்துல வாசன் இருக்காரு. இப்படியே வரிசைப்படுத்துறாங்க. அப்படியே அந்த வரிசைப்படுத்துறதுல உங்களுக்கு வந்து நம்ம ஜெகன்மூர்த்தி இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, இன்னும் பல பேர் இருக்காங்க அதுல. இங்க அதெல்லாம் யார் இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அதுல இடம் பிடித்திருக்கிற கட்சியிலேயே ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட கட்சி, இவங்க நம்மளோட வந்துருவாங்கன்னு ரொம்ப நம்பின கட்சி வந்து விஜயகாந்தனுடைய தேமுதிக. பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வைத்த அந்த டிமாண்ட், அந்த கோரிக்கை என்பது அவர்களுக்கு நியாயமான கோரிக்கையாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்க கட்சியை அவங்க காப்பாற்றணும். அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு அவங்களுக்கு தேவை இப்போ 8 சீட்டுக்கு மேலே ஜெயிக்கணும். ஆனா அவங்க அதோடு சேர்ந்து ஒரு மிக முக்கியமான டிமாண்ட் ஒன்று வச்சிருக்காங்க. என்னன்னா ராஜ்யசபா எம்பி. நீங்க ராஜ்யசபா எம்பி அதிமுக கிட்ட அக்ரிமெண்ட் வாங்கி சைன் பண்ணி வாங்கி கொடுத்தாதான் கூட்டணிக்கு வரும். நீங்க என்ன பண்ணாலும் வரமாட்டோம், எங்களுடைய செல்வாக்கை நிரூபிப்போம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தனியா பிளே பண்ணிட்டு இருக்காங்க.
அமித்ஷாவுக்கே அவங்க தண்ணி காட்டுறாங்க. ஏன்னா அமித்ஷா அதனாலதான் வந்து முன்னாடியே வந்து இங்க வரும்போதே அவரை மீட் பண்ணுவதற்கான பல கட்ட வேலைகளை வந்து செய்தார்கள். ஆனால் இவங்க பிடி கொடுக்கவே இல்லை. பிரேமலதா ராஜ்யசபா சீட்டு சொல்லுங்க, நாங்க எடப்பாடி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ராஜ்யசபா தான். அது ஏப்ரல் மாசம் முதல் வாரத்துல காலியாகுது. அந்த காலி ஆகிறதுல இப்ப ஏற்கனவே துண்டு போட்டாரு GK Vasan. அவர் ரொம்ப தெளிவாக பாஜக கிட்ட ரொம்ப ரொம்ப செல்ல குழந்தையாக மாறிட்டாரு. அவங்க சொல்லிதான் கடந்த முறையும் அவருக்கு அந்த சீட்டு கிடைச்சது, இந்த முறையும் அவருக்கு அந்த சீட்டு ஒதுக்கிட்டாங்க. இதில் அதிமுக பிரதானமாக பெரிய தலைவராக ரொம்ப காலமா இருக்கிறவர் வந்து தம்பிதுரை. இப்ப அவருக்கு வந்து அவருடைய பதவி காலம் முடியுது. அப்ப அவருக்கு கொடுத்தே ஆகணும். அவருக்கு கொடுக்கலன்னா சிக்கலா போயிடும், இன்னொரு செங்கோட்டையனா மாறி போயிடுவார், ஓடி போயிடுவார் கட்சியை விட்டு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியலன்றதுனால இப்போ எடப்பாடியோட நிலைமை திரிசங்கு சொர்க்க நிலைமை. பிரச்சனை என்னன்னா, நீங்க ராஜ்யசபா தரலன்னா நாங்க வரமாட்டோம்ட்டாங்க. சரி, அமித்ஷா வந்துட்டு போயிட்டார். அதன் பிற்பாடு பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு, ஒன்றும் நடக்கவே இல்லை. இந்த முறை மோடி வருகிறார். மோடியில கூட்டணி கட்சி தலைவர்களை ஏத்துறதுக்கான திட்டம் மதுராந்தகத்துல பெரிய ஒரு 40 ஏக்கர்ல அந்த கூட்டம் வந்து நடத்துறது திட்டம். குறைஞ்சபட்சம் எப்படியாவது ஒரு 2 லட்சம் பேரையாவது திரட்டணும்னு அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. எவ்வளவு பேர் வரப்போறாங்கன்றதெல்லாம் தெரியல, அது வேற விஷயம். அதிமுக கூட்டணி கட்சி எல்லாமே இருக்கிறதுனால கூட்டத்தை சேர்ப்பதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இருக்காது, கண்டிப்பா கூட்டத்தை சேர்ப்பாங்க. அந்த பெரிய கூட்டத்துக்கு நடுவுல இந்த எல்லாரையும் ஏத்திட்டு நாங்க ஸ்ட்ராங்கா எங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னு ஒரு பக்கம் போவதற்கு வாய்ப்பு. அந்த கூட்டத்துல எப்படியாவது பிரேமலதாவை மேடை ஏத்தினோன்னு ரொம்ப பிரயத்தனம் பட்டாங்க. ஆனா அவர்கள் பிடி கொடுக்கவே இல்லை. முடியாது, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கலன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்களை கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்க, எப்பவுமே சொல்ல மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா அவங்களுடைய நிலைப்பாட்டுல அவங்க வந்து உறுதியா இருக்கிறது தான் நல்லது. அப்பதான் அந்த கட்சியை வந்து டெவலப் பண்ண முடியும். இப்போ சொல்றதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டா என்ன ஆகும்? இப்போ இதை விட பெரிய கொடூரம் என்னன்னா, ராமதாஸ் தனித்து விடப்பட்டிருக்கார். இப்ப ராமதாஸோட நிலைமை என்ன? ஏன்னா இந்த பக்கம் திமுக சைட்ல அவரை சேர்ப்பதற்கான திட்டம் இல்லை. ஸ்டாலினே ஒத்துக்கொண்டாலும், திமுகவுடைய தலைவராக ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலினே ஒத்துக்கிட்டாலும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தெளிவா சொல்லிட்டாங்க, ராமதாஸ் உள்ளே வந்தா நாங்க வெளியே போயிடுவோம். இப்போ ரொம்ப பெரிய கட்சியாக ரொம்ப காலம் கூடவே பயணப்படுறது திருமாவளவன். அவர் பட்டியலின மக்கள் கிட்ட இப்ப பிரதானமான கட்சியாக இருக்காரு. இப்ப நீங்க என்னதான் ஜெகன்மூர்த்தியை சொன்னாலோ இல்ல வந்து வேற சிலரை சொன்னாலும் அவர்கள் அடையாளப்படுத்தப்படலை, அவங்க ஒரு சீட்டு பார்ட்டியா தான் இருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வந்து எல்லா மட்டத்திலையும் ரொம்ப விரிந்து பறந்து நிறைய மக்களோடு பழகி அவங்க எல்லாமே உள்ள கட்சிக்குள்ள வந்து பொது தொகுதியில ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அடிப்படையில அவர்களை விட்டு கொடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஒத்துக்கவே இல்லை.
அப்ப நீங்க எதுவா இருந்தாலும் திருமாவளவனை சமாதானப்படுத்துற பாருங்கன்னா அந்த ரூட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது இதுவரைக்கும் அதுவும் அங்க வந்து எந்த விதத்திலும் முன்னேற்றம் இல்லை. கிணத்துல போட்ட கல்லாவே இருக்கு. அவங்க எதுக்கும் ஒத்துக்கல. அப்ப ஆல்ரெடி இங்கேயும் கேட் க்ளோஸ். அதிமுகல அன்பு பையன் போய் முதல்ல போய் அங்க போய் சீட்டை பிடிச்சிட்டாரு. இப்போ திமுகவும் கதவு திறக்கலன்னு வச்சுங்க. பூட்டை கேட்டா வந்து பூட்டை ஆட்டிக்கிட்டு கேட்டை பூட்டிட்ட பிறகு பூட்டை ஆட்டிக்கிட்டு இருந்த என்ன யூஸ்? பிரயோஜனமே இல்லையா? இவர் எந்த சின்னத்துல கொடுத்தாலும் நான் நிக்கிறேன்ப்பா, எனக்கு கூட்டணியில சேர்த்துங்கப்பான்னு கேட்கிறாரு. முடியாதுன்ட்டாங்க. அப்ப அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷனு விஜய் கிட்ட போறதுதான். சில்வண்டு பாயிட்ட போய் நம்ம என்னத்தை பேசுறது, நம்மள அவன் மதிப்பானா மதிக்க மாட்டானா, நமக்கு உரிய மரியாதை கிடைக்குமா இல்லையான்னு மருத்துவர் ராமதாஸுக்கு தெரியல. அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதான். எங்க போறாருன்னு தெரியல. சோ தனித்து விடப்பட்டிருக்கிறார். இங்க இதே மாதிரியான பரிதாப நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது ஓபிஎஸ். நிஜமாவே தனியா இருக்காரு அவர். இப்போ ராமதாஸ் கூடவாது ஜி.கே. மணி இருக்காரு, தீரன் இருக்காரு, அங்க வந்து பூத்தா இளங்கோவன் இருக்காரு, இன்னும் பல பேர் அங்க இருக்காங்க. அந்த கட்சியில ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த கட்சியில ராமதாஸ் கூட தான் இருக்காங்க. இளைஞர்கள் சின்ன பசங்க 2 எம்எல்ஏ வேற கூட இருக்காங்க. 4 எம்எல்ஏ, 2 பேர் இங்க, 2 பேர் அங்க அன்புமணி பக்கம். அந்த மாதிரி கட்சிக்காரங்களும் நிறைய பேர் ராமதாஸோட இருக்காங்க. ஒரு பெரிய பலம் வச்சிருக்காரு ராமதாஸ். அந்த கட்சிக்காரங்க மத்தியில அந்த ஜாதி மட்டத்துல அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா குறைஞ்சிருக்கு தவிர அந்த செல்வாக்கு கொஞ்சம் வச்சிருக்காரு. ஆனா ஓபிஎஸ்க்கு அப்படி இல்லை. ஓபிஎஸோடு மிக நெருக்கமாக இருந்த பல பேர் அவரை விட்டு ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டே இருந்தாங்க. வைத்தியலிங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கூடவே இருந்தார். எப்படியாவது அவர் வந்து கண்டிப்பா நிச்சயமா அவர் தவெக பக்கம் தான் கூட்டு போவாரு ஓபிஎஸ், இல்ல அவர் போய் தாவேக்கால சேர்ந்துட்டு திருப்பி கூட்டு போவாரு அப்படின்னு ஐடியா பண்ணாங்க. கடைசியில் அவர் சத்தமே காட்டாம யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டாக செந்தில் பாலாஜியால் அப்படியே திமுகவுக்கு தூக்கப்பட்டார். போய் திமுக போய் ஜாயின் பண்ணிட்டார். ஒரத்த நாட்டுல திமுக அங்க ஜெயிக்கவே முடியாத தொகுதியா இருக்கு. அதிமுக தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கம் அந்த தொகுதி ஃபுல்லா எல்லாரும் அறியப்பட்ட மனிதராக இருக்காரு. அவர் இப்ப திமுக போய் சேர்ந்துட்டார். இப்போ ஓபிஎஸ் தனியா இருக்காரு. ஓபிஎஸ் பையன் போய் பியூஷ் கோயலை பார்த்துட்டாரு. அவரும் தனித்து தனிமரமா நிக்கிறாரு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ அவருக்கும் சின்னமா கட்சியா என்ன ஒண்ணுமே கிடையாது. பேரவை ஒன்று வச்சிருந்தார், கட்சியா மாத்தினாலும் ஆள் இல்லை. சின்னம் தருவதற்கும் லேட்டு. இனிமே போய் அதை செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. மாசமே ரொம்ப, நாட்களே ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க 2 பேருமே, ஒரு பக்கம் ராமதாஸ் மூத்த அரசியல்வாதி, அவரும் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு அரசியல் ரீதியாக. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ். இதுக்கிடையில எந்த பக்கத்துல போவேன்னு தெரியாத அளவுக்கு மதில் மேல் பூனையாக உட்கார்ந்துருக்குது நம்ம தேமுதிக. இதுதான் பெரிய பிரதானம். நாளைக்கு நடக்கிற கூட்டத்துல இந்த கூட்டணி கட்சிகள்லாம் மேலே ஏறி பேசிட்ட பிறகு அவருடைய செயல்பாடுகள் என்ன மாதிரி போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகும், அவங்க மக்கள் எப்படி அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், எப்படி போய் அவங்க சொல்ல போறாங்க. ஏன்னா பிரதமர் வேட்பாளர் முன்னிலைப்படுத்தி எம்பி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா நாடாளுமன்றத்தை நம்ம வந்து நாட்டை ஆளப்போவது இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதானமாக ஒருத்தர் அடையாளப்படுத்தி பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது வந்து என்டிஏ கூட்டணி மோடியை பிரதானமா காமிச்சு ஓட்டுவா கேட்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் யாருன்னு காமிச்சு ஓட்டு கேட்டாதான் செல்வாக்கு எப்பவுமே அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப என்டிஏ கூட்டணியோட இருக்கிற பெரிய நெருக்கடி என்னன்னா, யார் முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, எடப்பாடின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா எடப்பாடி மட்டும் சொல்லுவாரு, என் தலைமையில கூட்டணி நான் தான் முதலமைச்சர்னு சொல்லுவார். அங்க அவங்க திட்டம் வேறவா இருக்கு. அவங்க திட்டம் நிச்சயமாக சேர்ந்து நிற்போம், யார் யாருக்கு என்னென்ன சீட்டு கிடைச்சி ஜெயிச்ச பிறகு ஒருவேளை வந்து விஜய் ஜெயித்தால் அங்கிருந்த சீட்டை கூட நம்ம புடுங்கிட்டு நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்னு பாஜக ஒரு பின்வாசல் புறவாசல் கணக்கு ஒண்ணு போட்டுட்டு இருக்கு. இது தெரியாதவர்லாம் இல்லை, எடப்பாடி ரொம்ப தெரிஞ்சவர் தான் அந்த விஷயம். ஆனாலும் இன்னைக்கு வந்து அவர்கள் மிரட்டல் கூட்டணியா தான் அமைஞ்சிருக்குது. இந்த மிரட்டல் கூட்டணினா அப்படியே மக்களை மிரட்டுகிற கூட்டணி இல்லை, கட்சி தலைவர்களை மிரட்டி கூட்டணியில சேர்க்கிறது. ஒரு பக்கம் அதை வழக்குகளை காரணம் காட்டி, பிரச்சனைகளை காரணம் காட்டி, சிக்கலை காரணம் காட்டி மிரட்டி, இது நீ பண்ணலன்னா இது உனக்கு நடக்கும், இது பண்ணலன்னா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அன்புமணிக்கும் அதே மிரட்டல் தான், அவருக்கு நம்ம எடப்பாடிக்கும் அதே மிரட்டல் தான், அங்க இருக்கிற வந்து நம்ம டிடிவி தினகரனுக்கும் அதே மிரட்டல் தான், எல்லாருக்கும் மிரட்டல் தான். இப்ப வந்து ஓபிஎஸ் பையன் போய் ஏன் பியூஷ் கோயலை சந்திக்கிறாருன்னா, எங்களுக்கு எந்த சிக்கலும் பண்ணிடாதீங்க, நாங்க எப்பவுமே நீங்க சொல்றதுதான் கேட்போம்னு தான் அதோட விளைவு. ஏன்னா அவர் மேலேயும் வழக்குகள்லாம் இருக்கு. இங்க எல்லாரும் மக்களுக்காக யாரும் கட்சிக்குள்ள போய் எந்த கட்சியோட இணையலைங்க. எல்லாரும் தங்களை காத்துக் கொள்வதற்காக ஒரு ஒரு கட்சியில போய் அடைக்கலம் ஆகுறாங்க. ஆனா இப்ப விஜய் வந்து இப்போ ஒரு அவருக்கு வந்து இந்த விசில் சின்னம் கிடைச்ச உடனே ஒரு பெரிய நீண்ட அறிக்கை ஒன்று போட்டார். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த போட்டதுக்கு பின்னாடி இந்த அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கையில அவர் வந்து இது வந்து நாடு போற்றும் சின்னம், நல்லவர்கள் சின்னம், அந்த சின்னம் இந்த சின்னம் சொல்லிட்டு இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சுகள்னு சொல்லாம விசில் வந்து ஏதோ நாட்டையே காப்பாத்த போற ஒரு பெரிய ஆபத் பாந்தவனா, அது பெரிய மிகப்பெரிய ஆயுதம், அது அதுதான், அது எல்லா நல்லவர் கையில மட்டும்தான் விசில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி தன்னுடைய அந்த பரப்புரைய வழக்கம் போல டைப் பண்ணி போட்டிருக்காரு. வழக்கமா ஒரு பெரிய அறிக்கை வரும், லெட்டர் பேட்ல வரும், அது காணோம். அவர் தூங்கிட்டு இருக்காரா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. யாரோ அது அட்மின் தான். நிச்சயமாக அந்த விஜய் எழுதின ஸ்டேட்மெண்ட் கிடையாது, விஜய் பேஜ்ல போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த ரூட்னு சொல்லிட்டு தம்பி ஜெகதீஷ் தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாரு, அவர் தான் இதையும் மெயின்டைன் பண்றாரு. அந்த அடிப்படையில அது ஒரு அவசரமாக உடனடியாக ஒரு அறிக்கை ஒன்று வந்துருச்சு. ஏன்னா அவர்கிட்ட போய் அவரை எழுப்பி இல்லை அவர் என்ன எங்க இருக்காருன்னு தெரியல, மீட் பண்ண முடியலன்னா அவர்கிட்ட போய் காமிச்சு அறிக்கையை காமிச்சு எல்லாம் போட முடியாது, போடுறா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு கவிதையை மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு ஒரு கவிதையை போட்டாங்க. உடனே எல்லாரும் பிரேக்கிங், ஒரு அந்த ஜால்ரா கும்பல் ஒன்று இருக்கு, அதெல்லாம் பூரா பிரேக்கிங் எடுக்குது. என்னன்னா விஜய் வாய் திறந்து விட்டார், எங்க பேசினாரு? திருப்பியும் சொல்றேன், சின்னம் கிடைத்தும் பேசாமல் இருக்கிற விஜய் நிச்சயமாக மக்கள் மன்றத்துல அம்பலப்படுவார், அவமானப்படுவார். ஏன்னா அவருக்கு பயத்துக்குள்ள இருக்கார் இப்ப. ஏன்னா நம்ம போய் என்னத்தையாவது பேச போய் திருப்பி நம்மளை போய் சிபிஐ நெருக்கடி கொடுத்து என்னைய வேற மிரட்டிட்டு இருக்குது, அது எப்போ நம்மளை வந்து விசாரணை கூப்பிடுன்னு தெரியல மாதிரி மிகப்பெரிய பயத்துல இருக்காரு. என்ன பண்ண போறாருலாம் தெரியல. நிச்சயமாக அவர் எடுக்கிற முடிவு, அவர் கட்சி இல்லை, நான் சொல்றது விஜய், விஜய் எடுக்கிற முடிவு நிச்சயமாக தேர்தல் புறக்கணிப்பாக தான் இருக்கும். நிச்சயமா தேர்தலுக்குள்ள நிக்கிற மனநிலையில அவர் இல்லை இப்ப இருக்கிற நிலைமைக்கு.
மிக தெளிவாக அவர் பிரிக்கிற வாக்குகள் நமக்கு பாதகமா இருக்குன்னு பாஜக ரொம்ப நம்புது. அதனால அவரை களத்துல இறங்கி ஆட விட மாட்டாங்க. இன்னும் போக போக நெருக்கடி கொடுப்பாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருப்போம். நாளைக்கு பிரதமருடைய கூட்டம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடுது, அவர் இங்க வந்து என்ன கதை விட போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா வாயை திறந்தா தமிழ்நாட்டு மக்கள் மீது கதை விடுறதே வேலை. அவர் பொய் சொல்லுவார் பிரதமர், நிறைய இடங்களை பொய் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து பீகார் போனா அங்க ஒரு பொய் சொல்லுவார், இந்த மக்களை நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்கன்னு சொல்லுவாரு. இன்னொரு பக்கம் ஒரிசாவுக்கு போனார்னா அங்க கருவறை சாவியை தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவார், திருட்டு பட்டம் கட்டுவார். இப்போ இங்க வந்து முதல் கூட்டம், இது வந்து பிரச்சார கூட்டம். இந்த கூட்டத்துல நிச்சயமாக ஏதோ ஒரு பொய்யை கட்டவிழ்ப்பார். உங்களுக்கெல்லாம் நான் அதை தேன் தடவி வந்து கிராமங்கள்ல மருந்து கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து தேன் தடவி விஷத்தை கொடுப்பாரு. அது என்ன கொடுக்க போறாருன்னு நம்ம நாளைக்கு பார்ப்போம். பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் குறித்து விவாதிப்போம். வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.